இந்தியாவில் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொரோனாவால் இறந்துட்டு வர்றாங்க. இப்படியே இந்த இறப்பு விகிதம் தொடர்ந்துச்சுன்னா இன்னும் ஒரு சில மாதங்களில் கண்டிப்பாக 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து இறந்துருக்கிறதாக நமக்கு கணக்கு வரும். அப்படி 10 லட்சம் மக்களுக்கு மேலே அந்த இறப்பு விகிதம் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பேரிழப்பாக கருதப்படும்னு தொற்றியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஆமாங்க, 10 லட்சம்ன்றது வந்து அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுல்ல, எவ்வளோ பெரிய இழப்பு அது. thaathu varuda panjam. உங்களில் எத்தனை பேர் இந்த பஞ்சத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. இந்த பஞ்சத்துக்கு கிட்டத்தட்ட 1 கோடி தென்னிந்தியர்கள் வந்து பலியாயிருக்காங்க. இதுக்கு thaathu varuda panjam, தென்னிந்திய பெருமஞ்சம், பெருமஞ்சம் இப்படி இந்த மாதிரி பல பேர்கள் இருந்தாலும் என்னையை பொறுத்தவரையும் இந்த பஞ்சத்துக்கு நான் செயற்கை பஞ்சம் தான் நான் சொல்லுவேன். நான் எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன், எதுக்காக இந்த பஞ்சம் உருவாச்சு, எப்படி இத்தனை மக்கள் இறந்தாங்க அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மீடியாக்காரன் சேனலுக்கு இதுவரை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். 1858 அதுக்கப்புறம், அதாவது சிப்பாய் கழகத்துக்கு அப்புறம் india டைரெக்டாக பிரிட்டனோட ஆட்சிக்கு கீழே வருது. அதுக்கு முன்னாடி வரையும் india வந்து ஒரு பண்டமாற்று முறை விவசாய முறையை கையாண்ட ஒரு மாநிலம். india மட்டும் கிடையாது, தென் தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பண்டமாற்று முறை இருக்கும். உணவுப் பயிர்களை அதிகப்படியாக வந்து விளைவிப்பாங்க. ஆனால் இந்த பிரிட்டனோட ஆட்சிக்கு கீழே போனதுக்கப்புறம் அவங்க நிறைய மாறுதல்களை கொண்டு வராங்க. நிறையா வந்து இது ட்ரெயின் உள்ளே கொண்டு வர்றாங்க, ரயில் ரோடு போடுறாங்க, நிறைய ஏற்றுமதிக்கு ஊக்குவிக்கிறாங்க. ஏற்றுமதினா நம்மளோட உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணால் அந்த அளவுக்கு லாபம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பணப்பயிரை ஊக்குவிக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பணப்பயிரை தான் வந்து இப்போ பயிரிடணும், அதுக்கு தான் இங்கே அதிக மானியம் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா உணவுப் பயிர்லேருந்து பணப்பயிருக்கு மாற்றுறாங்க. மக்களும் வேறு வழியே இல்லாமல் இப்போ எல்லாமே பணப்பயிருக்கு மாறுறாங்க. ஏற்றுமதி அதிகமாக வந்து பார்த்தோன்னா இந்தியாவிலேருந்து மற்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி போயிட்டுருக்கு. அப்படியான ஒரு காலகட்டத்தில் 1875 வந்து பார்த்திங்கன்னா எல் நிமோ அப்படின்ற ஒரு பருவநிலை மாற்றம் வருது. இந்த பருவநிலை மாற்றம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புவியோட கடலோட வெப்பநிலையை வந்து மாற்றும். அளவுகளை வந்து சராசரியாக இப்போ ஒரு இடத்துல ஒரு இந்த இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ தான் டெம்பரேச்சர் அப்படின்னீங்கன்னா, tamilnadu க்கு வந்து இவ்வளோ தான் டெம்பரேச்சர்னா அந்த டெம்பரேச்சரோட அளவுல வந்து மாற்றும். அந்த அளவுலேருந்து மாறும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே பருவநிலை மாற்றங்கள் உண்டாகும். இந்த எல்னிமோ பருவநிலை மாற்றம் எப்படின்னா 5 வருடத்திலிருந்து 6 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா வரும். பொதுவாகவே வந்து மேற்பரப்பு வந்து கொஞ்சம் வெப்பமாகவும் அடியில் வந்து ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடல். இந்த எல்னிமோ பருவநிலை மாற்றம் நிகழும்போது மட்டும் என்ன ஆகும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கடலோட அடிப்பகுதியோட வெப்பநிலை வந்து உயரும். அப்படி அந்த கடலோட அடிப்பகுதியோட வெப்பநிலை உயரும் போது அங்கே இருக்க நீர்வாழ் தாவரங்களோட பாதிக்கப்படும். நீர்வாழ் தாவரங்கள் பாதிக்கப்பட்டால் அங்கே இருக்க மீன் சரி, அங்கே இருக்க நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும். இது கடலோட முடிஞ்சிருமான்னு பார்த்தா கடலோட முடியாது. இது கடல் சார்ந்த நமக்கு மழைப்பொழிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மழைப்பொழிவுலையும் இது வந்து ஒரு பாதிப்பத்தை உண்டாக்கும். அங்கேயும் நின்றுன்னு பார்த்தோன்னா அங்கே மட்டும் கிடையாது, இங்கே நிலப்பகுதிக்கு வந்தீங்கன்னா நிலப்பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தோட உஷ்ணத்தை வந்து அதிகமாக்கும். மனிதனோட உடல்நிலை வெப்பநிலையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாறுபாடுகளை கொண்டு வரும். அதனால் மனிதர்களுக்கு நிறைய நோய் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் வந்து பார்த்தோன்னா இந்த எல்னிமோ பருவநிலை மாற்றம் கொண்டு வரும்.
இந்த எல்னினோ பருவநிலை மாற்றம் எப்படி இயங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பசிபிக்கோட கிழக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, பசிபிக்கில் கிழக்கு இருக்க பகுதிகளில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்னினோ பருவநிலை மாற்றம் வரும்போது அதிகப்படியான குளிரும் அதிகப்படியான மழைப்பொழிவும் நிகழும். இதுவே அந்த பசிபிக்கோட மேற்குக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெப்பமும் அதிகப்படியான வறட்சியும் நிலவும். நாம் எல்னினோட மேற்கு கரெக்டாக இந்த பருவநிலை மாற்றம் நிகழும்போது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்படுது. மழைப்பொழிவு தக்கான பீடபூமி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் மழைப்பொழிவு இல்லாமல் காணதுனால அது ஃபுல்லாமே வறட்சியாக மாறுது. தானியங்கள் உற்பத்தியில் எல்லாமே கம்மியாகுது. இருந்த போதும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஏற்றுமதியை வந்து நிப்பாட்டவே கிடையாது, தொடர்ந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனோட விளைவு என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உணவுப் பொருட்களை பதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால விலைவாசியும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம tamilnadu டோட டெல்டா மாவட்டமான தஞ்சாவூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கு வழி இல்லாமல் பட்னி சாவு நடந்துச்சு. விதை நெல்லை, அதாவது அடுத்த போகத்துக்கு வந்து விதைக்கிறதுக்கான அந்த விதை நெல்லை என்ன பண்ணாங்கன்னா அதை உண்டுட்டு அடுத்த போகத்துக்கு வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சாக ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுமதி நிப்பாட்டவே இல்லை, தொடர்ந்து ஏற்றுமதி நடந்துகிட்டே இருந்துச்சு. 1876 அந்த வருஷத்தோட பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காலனி நாடுகளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு பஞ்சம் நிலவுது அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த காலனி அரசுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த காலனி ஆட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிச்சார்ட் டெம்பிள் அப்படின்ற ஒரு ஆணையரை வந்து நியமிக்கிறாங்க. இந்த பஞ்சத்துக்கு வந்து ஒரு ஆணையரை நியமிக்கிறாங்க. எப்படி நம்ம வந்து காவிரி ஆணையத்துக்கோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு குழுவை நியமிக்கிறோம், அதுக்கு ஒரு ஆணையர் நியமிக்கிறோமோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த பஞ்சத்துக்கும் அந்த ஆணையர் நியமிக்கிறாங்க. அந்த ரிச்சார்ட் டெம்பிள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீகாரில் இதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சம் வந்தப்போ அதிகப்படியாக அங்கே மக்களுக்கு உதவி பண்ணவர், பொருள் மூலியமாகவோ உணவு மூலியமாகவோ அதிகப்படியாக உதவி பண்ணவர். அதனால் அவருக்கு மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இவர் எப்படி இவருக்கு இவ்வளோ காசு வந்துச்சு, எப்படி இவர் இவ்வளோ உதவி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியாக அவர் குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வந்துச்சு. ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா தென்னிந்தியாவுக்கு வரும்போது அவர் எந்த உதவியுமே பண்ணலை, உதவி பண்ணுறதுக்கு தயங்குறாரு. தொடர்ந்து ஏற்றுமதியை ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா மேலிடத்து உத்தரவு, இவர் தொடர்ந்து அதனால் என்ன பண்ணுறாருன்னா ஏற்றுமதியை ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. பஞ்சம், ரொம்ப பஞ்சம் இருக்கிறது, இனிமேல் ஒன்றுமே இல்லை, இனிமேல் அவங்க கையிலேருந்து கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நிலைமை வரும்போது அப்போ தான் முதல் முதலாக நிவாரணம் அப்படின்ற ஒரு சொல்லை அறிவிக்கிறாங்க. 1877 வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணம் அப்படின்ற ஒரு சொல்லை அறிவிக்கிறாங்க. நிவாரணம்னா நம்ம ஊரில் மாதிரி ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000மோ 4000மோ, இல்லை நீ கம்பெனி வச்சு நஷ்டமாயிருச்சா அதுக்கு இந்தா, உன் காடு வச்சு நஷ்டமாயிருச்சா அதுக்கு இந்தா, உன் வயக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நஷ்டமாயிருச்சா அதுக்கு இவ்வளோ நிவாரணம், அந்த மாதிரி நிவாரணம் கிடையாது. உனக்கு நான் நிவாரணம் தரேன் நான், அதுக்கு நீ என்ன பண்ணுன்னா ராப்பகலாக நீ எனக்கு உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக எந்த ஓய்வுமே இல்லாமல் தொடர்ந்து வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களோட ஒரு நாள் ஊதியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 பைசா 450 கிராம் தானியங்கள் கொடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு நாளோட ஊதியம். இதில் வந்து வயசானவங்க, குழந்தைங்க, ஊனமுற்றவங்களாம் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பாடோ தானியமோ கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு நிவாரணம் தரேன்னா நீ எனக்கு வேலை பார்த்து அவங்கள்ட்ட அந்த கொத்தடிமையில மாற்றினாங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் தான் கொண்டு வந்தாங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியான ஒரு காசுக்கும் இவ்வளோ கம்மியான ஒரு தானியத்துக்கும் இவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தானியமே உங்களுக்கு போதுமானதாக இல்லை, அந்த ஊதியமே உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்றவனையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து மேல்முறையீடு வச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு வந்து இது பத்தலை, எங்களுக்கு வேணும், இது வேணும், எங்களுக்கு இன்னும் வேணும், எங்களுக்கு இன்னும் சாப்பாடு கொடுங்க, இன்னும் எங்களுக்கு சம்பளம் கொடுங்க, வேலை கம்மியாகுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மேல்முறையீடு வச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிலாந்தில் இருக்க சில சமூக ஆர்வலர்கள், நைட்டிங்கல் மாதிரியாக சில சமூக ஆர்வலர்கள் என்ன பண்ணாங்க, தொடர்ந்து வந்து அரசை வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அந்த இங்கிலாந்து அரசுக்கு என்ன அப்படின்னா, இன்னும் பல நாடுகளோட போரிட்டு அவங்களுக்கு அந்த போருக்கு செலவு பண்ணி அந்த நாடுகளை கைப்பற்றுறதா குறியா இருந்தாங்களே தவிர இந்தியாவில் நடந்த இந்த தாது பஞ்சத்தை பற்றி அவங்க வந்து பெருசாக மைண்ட் பண்ணவே இல்லை. ஒரு பெரிய கிளர்ச்சிக்கு அப்புறம் 1877க்கு அப்புறம் 1877ஓட பிற்பாடுலாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நிவாரணத்தையும் கொஞ்சமாக உயர்த்தி கூட்டுறாங்க. எவ்வளோ உயர்த்துறாங்கன்னா 450 கிராம் தந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 570 கிராம் தானியங்கள் தர்றாங்க. 53 கிராம் பயிர் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டச்சத்துக்காக வந்து 53 கிராம் பயிர் வகைகள் அவங்களுக்கு தர்றாங்க. இவங்க இந்த மானியத்தையும் இந்த ஊதியத்தையும் இந்த நிவாரணத்தை வந்து ஊட்டி கொடுக்கறதுக்கு அந்த கேப்லேயே வந்து பார்த்தோன்னா பல லட்சம் மக்கள் இறந்துட்டாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. பசியாலையும் பட்டினியாலையும் இந்த தொடர்ந்து இவங்க வேலை வாங்குற அந்த கொத்தடிமை தனத்தாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் இறந்துட்டாங்க. 1878க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஒரு மாறுதல் வருது. பஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. விவசாயம் திருப்பி நல்லா செழித்து வளரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் திடீர்னு maleria அப்படின்ற ஒரு நோய் உள்ளே வருது. அந்த maleria நோய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா சாக ஆரம்பித்தாங்க. இப்படியே தான் இந்த பஞ்சம் 1875லேருந்து 1880 வரையும் இப்படியே தான் தொடர்ந்து மலேரியாவுக்கும் கொத்தடிமைக்கும் பசிக்கும் பட்டினிக்கும் தொடர்ந்து மக்கள் இறந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போது இருந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி மக்கள்னு பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. 1 கோடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பதிவு பண்ணது இன்னும் எத்தனை மக்கள் இறந்தாங்களோ தெரியல, 1 கோடி மக்கள் வந்து இந்த பஞ்சத்தால் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பஞ்சத்துக்கு அப்புறம் மீண்டெழுந்த மக்கள்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா சரிப்படாது, என்ன இது வந்து மக்களோட உயிரை வந்து ரொம்ப அலட்சியமாக காட்டுறாங்க ஆங்கிலேயர்கள், வந்து மக்களோட உயிரை மதிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா சந்தை பொருளாதாரம் இப்போ முழுக்க முழுக்க ஏற்றுமதியில் குறியாக இருக்காங்களே தவிர மக்களை வந்து ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு கிளர்ச்சி எழுது. இந்த பஞ்சத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய நேஷனல் congress அப்படின்ற ஒரு குழுவே உருவாகுது, ஒரு கட்சியே உருவாகுது. எதுக்காக உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மக்களோட பிரச்சனையை டைரெக்டாக வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்துக்கு தெரிவிக்கிறதுக்கு வேறு எந்த ஒரு சோர்ஸுமே கிடையாது. அது இங்கே இருக்க ஜமீன்தாருக்கோ ஆட்சியர்களுக்கோ தெரிவித்து அது வந்து இங்கிலாந்து போய் அங்கேருந்து அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி மக்கள் வந்து இறந்துடுறாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, நான் இங்கிலாந்தோட டேரெக்டாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அப்படின்றதுக்காக இந்திய நேஷனல் congress அப்படின்றதுனால இந்திய தேசிய congress வந்து உருவாகுது. கதைகள்லாம் நான் படித்தேன், இந்த பஞ்சத்தோட தொடர்புடைய சில கதைகள்லாம் நான் படித்தேன் நான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் குஞ்சரத்தம்மாளோட கதையை வந்து எனக்கு கொஞ்சம் வந்து ரொம்ப பிடிச்சமானதாக இருந்துச்சுன்னு சொல்கிறத விட அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கதை அது குஞ்சரத்தம்மாளோட கதை. குஞ்சரத்தம்மாள் ஒரு தாசி குலத்து பெண்மணி.
மதுரையில் அவள் அழகுக்கு மயங்காத எந்த செல்வந்தர்களுமே கிடையாது. அவள் அழகுக்கு மயங்காத மனிதர்களே கிடையாது. எல்லா செல்வந்தர்களும் அவள் காலடியிலே கிடந்தாங்க. செல்வ செழிப்பு மிக்க ஒரு தாசி பெண்மணியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதுரை நகரில் வடக்கு ஆவணி வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பெரிய அரண்மனைகளோடு வாழ்ந்துட்டு இருந்தவ தான் குஞ்சரத்தம்மாள். இந்த தாசி வருட பஞ்சம் தொடங்கி 2வது வாரத்தில் தான் அவளுக்கு இந்த எண்ணம் வருது. மக்கள் பட்டினியாலும் பஞ்சத்தாலும் கண் முன்னாடியே செத்து பார்க்கறத நினச்சி அவள் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக தன் வீட்டு முன்னாடி கஞ்சி காய்ச்சி ஊற்ற ஆரம்பிக்கிறா. ஒரு பெரிய வட்டையில் கஞ்சி காய்ச்சி அங்கே இருக்க மக்கள் எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிக்கிறா. இந்த விஷயம் காட்டு தீயாக மதுரை நகர் ஃபுல்லாக பரவுது. மக்கள் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வந்து வடக்காவணி வீதியை நோக்கி வந்து மக்கள் படையெடுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு வட்டையில் ஆக்க ஆரம்பித்தவ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 3 வட்டை ஆக்கிட்டான். 3 வட்டையில் நிறையா இப்போ வந்து டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் கஞ்சி ஆக்கிக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது பத்தவே மாட்டேங்குது. மக்கள் வந்து நாள் கணக்காக வந்து வரிசையில் வந்து நிற்கிறாங்க அந்த ஒரு வேளை கஞ்சிக்காக. பரட்டை தலையுமா எலும்பும் தோலுமா போத்திருக்கிறது துண்டா இல்லை ட்ரெஸ்ஸாண்டே தெரியாத அளவுக்கு பட்டும் ஒரு பஞ்சத்தில் வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து இந்த அவங்களோட ஒரு வேளை கஞ்சிக்காக வந்து வரிசையில் கால் கடுக்க நின்றுருந்தாங்க. இவகிட்ட இருக்க சொத்து பத்து எல்லாத்தையும் விற்கிறா, நகை எல்லாத்தையும் அடமானம் வைக்கிறா, எல்லாத்தையுமே காசாக்கி அந்த காசை வந்து இந்த அடுப்பில் தான் போடுறா. அடுப்பில் போட்டு கஞ்சி ஆக்கி ஊற்றிக்கிட்டே இருக்கா. ஒரு 6 வாரங்கள் தொடர்ந்து அவள் வந்து மக்களுக்கு கஞ்சி ஊற்றிக்கிட்டே இருக்கா. ஒரு வேளை கஞ்சி டெய்லியும் வந்து மக்கள் வந்து ஒரு வரிசையில் நின்று கஞ்சி குடிச்சிட்டு போகிறாங்க. அதற்கு அப்புறம் தான் அப்போது மதுரையில் இருந்த கலெக்டர் ஒரு முடிவு பண்ணுறாங்க. குஞ்சரத்தம்மாளோட பண்ண அந்த சேவையை பார்த்துட்டு கஞ்சி தொட்டி திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. மதுரையில் 3 இடங்கள் வந்து 3 இடங்கள்ல இந்த மாதிரி கஞ்சி தொட்டி திட்டம் வைக்கப்படுது. 3 இடங்கள்ல வந்து மக்களுக்கு அரசாங்கத்தின் மூலியமாக வந்து பார்த்தோன்னா இது கஞ்சி ஊற்றப்படுது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை கஞ்சி ஊற்றப்படுது. அப்போது இவர்கிட்ட வர கூட்டம் குறையுது. இருந்தாலும் அந்த வருடங்கள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சரத்தம்மாளோட அடுப்பு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. thaathu varuda panjam முடிஞ்சு அந்த 2 வாரங்கள் கழிச்சு தான் அவளோட அடுப்பு அணையுது. ஒரு நல்ல பெரிய மாளிகையில் இருந்தவ ஓட்டு வீட்டுக்கு மாற்றப்படுகிறாள். ஒரு சின்ன ஓட்டு வீடுக்கு அதே வடக்கு ஆவணி வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டு வீட்டுக்கு மாற்றப்படுகிறாள். இந்த புகையிலையும் கரிமண்டிலையுமே கடந்து கிடந்தனால வந்து பார்த்தீங்கன்னா அவளால் வந்து படுத்த படுக்கையாக கிடத்தப்படுகிறாள். அவள் என்னதான் படுத்து கிடந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவள் முகம் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அவ்வளோ மலர்ந்த முகத்தோடயே இருப்பாள். எப்போ பார்த்தாலும் சிரிச்ச மணியே இருப்பாள். அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பஞ்சத்துலேயும் மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்த வேலை சோத்துக்கே வழி இல்லை, அடுத்து போகிறதுக்கு அடுத்த வாழ்வாதாரத்துக்கே எதுவுமே வழி இல்லாத காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவளை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க மக்கள். குஞ்சரத்தம்மாள் பண்ண சேவை, அவங்க ஓடுற உடம்புல ஓடுற ரத்தம் ஃபுல்லாமே வந்து பார்த்தோன்னா குஞ்சரத்தம்மாள் ஊற்றின கஞ்சி தான். அதை நினச்சி மக்கள் டெய்லியும் அவளை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா இவளுக்கு வந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டிய அந்த மகிழ்ச்சியில் வந்து பார்த்தோன்னா படுத்து கிடக்கா. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவள் இறந்துடுறான். இறந்து அந்த ஓட்டு வீட்டிலேருந்து அந்த குஞ்சரத்தம்மாளோட உடலை வெளியே கொண்டு வரும்போது வடக்கு ஆவணி வீதியே வந்து பார்த்தீங்கன்னா திகச்சு போகிற அளவுக்கு, வடக்கு ஆவணி வீதியே வந்து பார்த்தீங்கன்னா இடம் பத்தாத அளவுக்கு மொத்த மதுரை மாநகரம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சரத்தம்மனோட இறுதி சடங்குக்கு வந்திருந்தாங்க அப்படின்றது அப்போ இருந்த கலெக்டர் வந்து குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு பெண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குலதெய்வமாக மாறிட்டாங்க. வடக்காவணி வீதியில் இப்போ ஒரு குலதெய்வமாக மாறிட்டாங்க. india இதற்கு முன்பு பல்வேறு பேரழிவுகளை சந்தித்து அதுலேருந்து வெற்றிகரமாக மீண்டு வந்திருக்கு. கண்டிப்பாக இதிலிருந்து மீண்டு வரும். அது மனிதர்கள் மூலமாகவே சாத்தியமாகும். கள்ள சந்தையில் மருந்தை பதுக்கி வச்சுட்டு அதை அதிக ரேட்டுக்கு விற்கிறவங்களோ, மக்களோட அந்த இயலாமையை பயன்படுத்திட்டு மக்களோட இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்ககிட்ட அதிகமாக சுரண்டல் பண்ணுறவங்களோ, மக்களை காப்பாற்ற வேண்டிய அதிகாரத்தில் இருக்கவங்க, ஆட்சியில் இருக்கவங்க அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் தன்னோட சுயநலத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறவங்களோ, தன்னோட அதிகாரத்தை காப்பாற்ற மட்டுமே நினைக்கிறவங்களோ, அந்த மாதிரியான மனிதர்கள் கிடையாது. நான் சொல்கிற மனிதர்கள் வேறு. ராப்பகல் அந்த தொற்றுலேருந்து வெளியே வர்றதுக்காக போராடுறவங்க, அஞ்சோ பத்தோ தன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறவங்க, ரோட்டு ஓரத்தில் சாலை ஓரத்தில் சாப்பிட வழி இல்லாதவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தா 3 வேளை இலவசமாக சாப்பாடு போடுறவங்க, ராப்பகலாக தூக்கம் இல்லாமல் இந்த மாதிரியாக மக்களை காப்பாற்றுறதுக்காக உழைச்சிட்டு இருக்கவங்க, மனிதம் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து இன்னும் முழு மூச்சாக நம்பிட்டு இருக்க மனிதர்கள், இவங்களால் மூலயமா மட்டும்தான் நம்ம மீண்டும் மீண்டு வருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து இது போன்று மேலும் பல வீடியோக்களை பார்ப்பதற்கு மீடியாக்காரன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.